போடு. இன்றைக்கி வந்து சம்பவம் இருக்குது. Bigg Boss வீடு வந்து அனல் பறக்க போகுது. ஏன்னா Bigg Boss வந்து வேறு லெவலில் சம்பவம் வந்து செஞ்சு விட்டார் இன்றைக்கி. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது நேற்றுக்கு வந்து டெவிலாக இருந்தவங்க இன்றைக்கி வந்து ஏஞ்சல், இன்றைக்கி வந்து ஏஞ்சலாக இருந்தவங்க டெவில் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து அப்படியே வந்து மாற்றி விட்டார். அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியாக இருக்கட்டும், சாச்சனா இருக்கட்டும், ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா படாத பாடு, ரெண்டு பேர்த்தையும் படாத பாடு படுத்தி எடுக்கிறாங்க. அதே மாதிரி தர்சிகாவை வந்து படாத பாடு படுத்தி எடுக்கிறாங்க. இதில் வந்து சத்யா அப்படிங்கிற ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரில. அவர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து டார்கெட் பண்ணுறாரு, தீபக்கானை வந்து டார்கெட் பண்ணுறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா வந்து முத்துக்குமரன் வந்து சத்யாவோட முகத்திரையை வந்து அப்படியே கிழிச்சு எரிஞ்சிருப்பார். அதனால சத்யா போய் கதறு கதறன்னு கதறி இருப்பான். இந்த மாதிரி அவன் வந்து என்னை என்ன ரொம்ப இது பண்ணிட்டான், ஐயோ என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி கதறி அழுதுருப்பாப்புல சத்யா. அப்போ அதனால் இன்றைக்கி ஏதோ வந்து முத்துக்குமரன் வந்து டார்ச்சர் பண்ணுறாரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. தலையிலலாம் நிறைய தலகாணி வச்சு முத்துக்குமரன் அப்படியே நிற்கிறாரு. அந்த பக்கம் முத்துக்குமரன் வந்து சத்தம் போடுறாரு, இதுக்கு சண்டை போடணும் அப்படின்னா எதுக்கு சண்டை போடணும், அதுக்கு சண்டை போடு அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து அவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகி கத்துறாரு. அது லைவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் சத்யா வந்து அண்ணன் தீபக்கை போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா சுத்தம் பண்ணுறீங்க, நீ வந்து கக்கு சுத்தம் பண்ண தான் லாய்க்கா அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து என்ன பண்ணுறான், தீபக் அண்ணனை வந்து ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி பேசிகிட்டு இருக்காப்புல. என்ன நடக்குது அப்படிங்கிறத இதே லைவில் பார்த்து சொல்லலாம். இன்னொரு பக்கம் மஞ்சரியை வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்கப்பா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. நான் நேற்று பண்ண தப்பு தான், என்னை வந்து மன்னிச்சிருங்க, என் மனசு ஃபுல்லாக வன்மமாக தான் இருக்குது, நான் அப்படி தான் பண்ணியிருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மஞ்சரி வந்து கதறு கதன்னு கதறாங்க. ஏன்னா நேற்றுக்கு வந்து எல்லாம் மீறினது ரெண்டு பேர், ஒன்று சாச்சனா, இன்னொன்று வந்து மஞ்சரி. தலாணி அதாவது முட்டை எடுத்தெல்லாம் வந்து அடித்து அப்படியே வந்து தக்காளி எடுத்து மூஞ்சியில் வந்து பூசி விட்டு அதெல்லாம் ரொம்ப நம்ம வந்து இது சீசன்களில் வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஏமோ விளையாடுறாங்க, அப்போ பதிலுக்கு அவங்க கொடுப்பாங்கல்ல அப்படிங்கிறதா இருக்குது. நீ ஒன்று பண்ணுற அப்படின்னா உனக்கு திருப்பி அது வரும்ல, அப்போ நீ நேற்று பண்ண இன்றைக்கி அவங்க திருப்பி பண்ணுவாங்க. அதே மாதிரி தர்சிக்கா உட்காந்து கதறு கதன்னு கதறதுக்கு அதான் அன்சிதா கேட்குது, இன்னொருத்தரை வச்சு நீ கேம் ஆடுறியே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் லைவில் பார்த்துட்டு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.